Tiruchirappalli மாவட்டத்துல புகழ் பெற்றதுமான பஞ்சபூத தலங்கள்ல நீர் தலமா கொண்டாடப்படுற thiruvanaikaval ஜம்புகேஸ்வரர் ஆலயம் குறித்தும் அதன் வரலாறு குறித்தும் அதன் சிறப்புகள் குறித்தும் தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். கைலாயத்துல சிவபெருமான் கட்டளைக்காக பூமிக்கு வந்த பார்வதி தேவி காவேரி கரையில நீராலேயே தண்ணீராலேயே ஒரு லிங்கத்தை உருவாக்கி வழிபடுறாங்க. அந்த லிங்கம் தான் வந்து இந்த திருத்தலம் நீர் திருத்தலமா கொண்டாடப்படுவதற்கான காரணமாக இருக்கு. பிற்காலத்துல ஜம்பு அப்படிங்கிற முனிவர் இந்த ஊர்ல வந்து இந்த திருத்தலத்துல இருக்கக்கூடிய இறைவனை வழிபடுறாரு. வழிபடும் போது சிவபெருமான் அவருக்கு பிரசாதமா நாவல் பழம் ஒண்ண கொடுக்குறாரு. அந்த பழத்தை கொட்டையோட அவர் முழுங்கிடுறாரு. வயிற்றுக்குள்ள போன அந்த பழம் அந்த கொட்டை வந்து மரமா மாறி இவர் தலைவலியே வெளியே வருது. இதன் மூலமா ஜம்பு அப்படிங்கிற தன்னுடைய பக்தனுக்கு முக்தியை அருளி இருக்கிறார் சிவபெருமான். அதனால இந்த கோவில்ல அவருடைய திருநாமத்தை கொண்டு ஜம்புகேஸ்வரர் அப்படின்னு சிவபெருமான் வந்து அழைக்கப்படுறாரு. இந்த திருத்தலத்துக்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. ஒன்னொன்னா நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த திருத்தலத்துல வந்து சிவனும் பார்வதியும் ஒண்ணுதான், வேற வேற கிடையாது. சிவனும் சக்தியும் ஒண்ணுதான் அப்படிங்கிறத உலகத்திற்கு உணர்த்தக்கூடிய ஒரு உன்னதமான சம்பவம் பிரம்மோற்சவத்தப்பவும் நடக்குது, தினம் தினமும் நடக்குது. அது என்ன அப்படின்னா, முதல்ல பிரம்மா வந்து அவர் படைத்த உயிர்கள்ல ஒரு பெண்ணை வந்து நேசிச்சிடுறாரு. பிரம்மா அப்படி நேசிச்சதுனால அவருக்கு ஸ்திரீ தோஷம் உண்டாயிருது. அது போகணும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கிறாரு, தியானம் பண்றாரு. சிவபெருமான் இவருக்கு அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்றதுக்கு கிளம்பி வரும்போது பார்வதி தேவி நானும் உடன் வருகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சிவபெருமான் சொல்றாரு, இல்ல பிரம்மா வந்து பெண்ணை மோகித்தவர், அதனால நீ வர வேண்டாம்னு சொல்றாரு. உடனே பார்வதி தேவி, நான் உங்கள் உடையிலையும் நீங்க ஏன் உடையிலையும் வாங்க, நம்ம அப்படி போய் பிரம்மாவுக்கு காட்சி கொடுக்கலாம்னு சொல்லி சிவன் வேறு இல்ல சக்தி வேறு இல்ல அப்படின்னு சொல்லி வந்து காட்சி கொடுத்து பிரம்மாவோட தோஷத்தை நீக்குறாங்க. இன்னைக்கும் திருவிழா அப்போ இந்த நிகழ்வு நடக்குது. இந்த நிகழ்வு நடக்கும்போது இங்க மேலதாளங்களை வாசிக்க மாட்டாங்க, ஏன்னா பிரம்மா தியானம் பண்றாரு அப்படிங்கிற ஐதீகத்தினால. அப்ப இதை எப்படி இன்னைக்கு வரைக்கும் இவங்க காட்டுறாங்க அப்படின்னா, இந்த கோவில்ல இருக்கக்கூடிய தாயார் அகிலாண்டேஸ்வரி அம்மையார் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய தேவி உமா தேவி பார்வதி தேவி வந்து தினமும் உச்சிகாலத்தப்போ சிவபெருமானை பூஜை பண்ணுவதாக ஐதீகம். அதனால உச்சிகால பூஜை அப்போ திருச்சிராப்பள்ளி ஜம்புகேஸ்வரர் ஆலயத்துல இருக்கக்கூடிய அர்ச்சக பெருமக்கள் சேலை கட்டி புடவை கட்டி போய் சிவபெருமானுக்கு பூஜை பண்றாங்க. நேரடியாக பார்வதி தேவியே பூஜை பண்ணுவதாக ஐதீகம். அதனால அவங்க இந்த நடைமுறையை இன்றளவும் வந்து கடைபிடித்து கொண்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த கோவில்ல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, சிவபெருமானை பார்ப்பதற்கான வாயில், அந்த வாயில்ல வந்து ஒரு ஒன்பது துளை கொண்ட ஒரு ஜன்னல் இருக்கு. அந்த ஜன்னல் வழியா தான் சிவபெருமானை பார்க்க முடியுது. அது எதனால என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, உடம்பில் இருக்கக்கூடிய ஒன்பது துவாரங்களை கடந்தால்தான் சிவனை அடைய முடியும் அப்படிங்கிறத சொல்றதுக்காக இவங்க வந்து இத இது பண்றாங்க. இன்னொன்னு, இந்த கோவிலோட சிறப்புல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, கோவில் சிவலிங்கத்தை சுற்றி காவேரி நீர் தானாக சூழ்ந்து கொள்ளும் வழக்கம் வந்து இருக்கு. எல்லா ஊர்லயும் வைகாசி மாசம் ஐப்பசி மாசம் வந்து அன்னாபிஷேகம் சிவபெருமானுக்கு நடப்பது வழக்கம். ஆனா இங்க வைகாசி பௌர்ணமியில அன்னாபிஷேகம் பண்றாங்க. ஏன் அப்படி பண்றாங்கன்னா, ஐப்பசி மாசம் மழைக்காலம் அப்படின்னும் போது கருவறைக்குள் தண்ணீர் ஊறி சிவலிங்கத்தை சுற்றி தண்ணீர் இருக்கும் அப்படிங்கிறதுனால இங்க மட்டும் வைகாசி பௌர்ணமியில அன்னாபிஷேகம் பண்றாங்க. இந்த வழக்கம் வந்து இங்க இருக்கு. ஐப்பசி பௌர்ணமியில இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, விபூதி காப்பு மட்டும் இந்த கோயில்ல போடுறாங்க. மதுரையில சிவபெருமான் பல திருவிளையாடல்களை செஞ்சாருன்னு தெரியும். அதே சிவபெருமான் திருச்சியில இந்த இடத்துலயும் திருவிளையாடல் பண்ணியிருக்கிறாரு. இங்க இருந்த மன்னன் கோவில் பிராகாரம் ஒண்ண கட்டிக்கிட்டு இருக்கான். அப்ப எதிரிகள் படையெடுத்து வரும்போது சிவபெருமான் விபூதி சித்தராக வந்து இந்த கோவிலுக்கு வர இருந்த ஆபத்தையும் அந்த மன்னனுக்கு வர இருந்த படையெடுப்பையும் தடுத்து நிறுத்துறாரு. அதனால அந்த பிரகாரம் இன்னைக்கும் விபூதி பிரகாரம் அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்து இந்த கோவில்ல இருக்கக்கூடிய அமைப்புல தேவி அகிலாண்டேஸ்வரிக்கு முன்னும் பின்னுமாக அவருடைய பிள்ளைகளான பிள்ளையாரும் முருகப்பெருமானும் இருக்கிறாங்க. ஏன் அப்படி இருக்காங்க அப்படின்னா, தேவி ரொம்ப உக்கிரமா இருக்கிறதுனால அவங்கள சாந்தப்படுத்துறதுக்காக ரெண்டு பிள்ளைங்களும் முன்னாடியும் பின்னாடியும் இருக்கிறாங்க. இங்க வந்த தேவியின் மற்றொரு ஆஸ்தான செல்ல பிள்ளையான ஆதிசங்கரர் ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டை பண்ணி தேவியோட கோவத்தெல்லாம் அந்த ஸ்ரீ சக்கரத்துல இறக்கி தேவிக்கு காதுல திருத்தோடா மாட்டிக்கிட்டு போயிருக்கிறார். அகிலாண்டேஸ்வரி நாச்சியாரின் காதுகளில் இருக்கக்கூடிய திருத்தோடாவே ஸ்ரீ சக்கரத்தை மாட்டி ஆதிசங்கரர் பூஜித்த ஒரு சிறப்பு மிகுந்த கோவில் இந்த கோவில். இந்த கோவிலை பத்தின முக்கியமான கதைகள்ல ஒண்ணு இந்த கதை. கைலாயத்துல சிவபெருமானுக்கு பூஜை பண்ணிக்கிட்டு வந்த ரெண்டு பேர், புட்பதந்தன், மாலியவான் அப்படின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. யார் அதிகமா சிவபெருமானுக்கு பூஜை பண்றாங்க அப்படின்னு ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு போட்டி. ரெண்டு பேத்துக்கும் சாபம் கிடைக்குது. ஒருத்தர் யானையாகவும் ஒருத்தர் சிலந்தியாகவும் பூமியில வந்து பிறக்கிறாங்க. அப்படி பிறந்து இந்த கோவில்ல வந்து பூஜை பண்றாங்க. பூஜை பண்ணும்போது இந்த சிலந்தி யானையுடைய தும்பிக்கைக்குள்ள போய் யானையை கொல்ல பாக்குது. சிவபெருமான் யானைக்கு முக்தி கொடுத்துறார். இந்த சிலந்தி வந்து கொல்ல பார்த்த அந்த காரணத்திற்காக சிலந்தியை வந்து மறுபடியும் பூமியில பிறக்க வைக்கிறார். அப்ப இந்த சிலந்தி மறுபடி பூமியில பிறக்கும் போது சுபவேதர் கமலாவதியோட குழந்தையா கோச்செங்கட் சோழ மன்னனா பிறக்கிறான். பிறந்த இந்த குழந்தை சோழ மன்னனா இருந்து இந்த கோவில் திருப்பணிகள் எல்லாம் பண்றான். பண்ணும்போது இந்த கோவிலுக்குள்ள யானை வராத மாதிரி கட்டுறான். ஏன்னா எந்த ஒரு யானையால மறுபடி பிறக்க நேரிட்டதோ அப்படி ஒரு யானை இந்த கோவிலுக்குள்ள வரவே கூடாதுங்கிற தொனியில கோயில கட்டியிருக்கிறான். யானையே வர முடியாத கோவிலாக இன்னைக்கும் thiruvanaikaval ஜம்புகேஸ்வரர் கோவில் வந்து இருக்கு. இப்படி ஏகப்பட்ட சிறப்பு இந்த கோவில்ல இருக்கு. அதே மாதிரி இந்த கோவில்ல இருந்து சிறப்பு பெற்று போனவர்கள் யார் அப்படின்னா, ஒரு முறை இந்த கோவில்ல இருந்த ஒருத்தர் வந்து அதிகமா அகிலாண்டேஸ்வரியை பூஜை பண்ணி எனக்கு அறிவு குடுமா, அறிவு குடுமா, அறிவு குடுமா அப்படின்னு வேண்டிக்கிட்டே இருக்கிறார். தேவி திருவுள்ளம் கனிந்து ஒரு குழந்தையா மாறி வாயில வெத்தலை தாம்பூலத்தை போட்டுக்கிட்டு மென்னுக்கிட்டே வராங்க. வந்து இந்த யாரு வேண்டுனாரோ அவங்க முன்னாடி வந்து நின்று நான் உங்களுக்கு அருளாசி தர்றேன் அப்படின்லாம் சொல்லாம திருவிளையாடல் பண்றாங்க. என்ன அப்படின்னா, என் வாயில வெத்தலை இருக்கு, கோயிலுக்குள்ள துப்பக்கூடாது, உன் வாயை தரேன் நான் அதுக்குள்ள துப்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ யார் தேவியை நினைச்சு அதிகமா பூஜை பண்ணாரோ அவரே வந்து தேவியை பார்த்து வெளியே போ, வெளியே போ அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுறாரு. தேவியை வந்து சிரிச்சுக்கிட்டே திரும்புறாங்க. திரும்பும்போது அங்க இருந்த இன்னொருத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அம்மா எனக்கு இந்த கோவில் சுத்தம் தான் முக்கியம், நீயோ குழந்தையா இருக்கிற, அதனால நீ என்ன பண்ணி என் வாயில துப்பிக்கம்மா, எனக்கு ஒன்றும் அதுல குறையில்லை கவலை இல்லை, நீ என் வாயில துப்பிக்கோ, நான் வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணவனா இருப்பேன், இந்த கோயிலுக்குள்ள நீ குப்பை கொட்டாது அப்படின்னு சொல்லி அவர் வேண்டிக்கிறார். தேவி சிரிச்சுக்கிட்டே அவன் வாயில அந்த வெற்றிலை எச்சியை வந்து துப்புறாங்க. அப்படி துப்பியதனால் கோவில் பால்படாம இருக்கணும் அப்படின்னு தியாகம் பண்ண அந்த ஒரு நபர் இருக்கிறார்ல, அவர் தான் பிற்காலத்துல காளமேக புலவர் அப்படின்னு புகழடைஞ்சவர். இந்த அகிலாண்டேஸ்வரி நாச்சியார் கொடுத்த அறிவாலத்தான் காளமேக புலவர் உருவாகி காளமேகம் மாதிரி கருமேகம் மாதிரி பாடல்கள் இயற்றி தமிழுக்கும் தமிழ் நிலத்திற்கும் அதிகமான கவிதைகளை அந்த விதத்துல பொழிஞ்சிருக்கிறாரு. அப்படிப்பட்ட கவிஞரை உருவாக்கி தந்த அறிவாற்றலை ஊட்டி தந்த தாய் இந்த அகிலாண்டேஸ்வரி தாய். இப்படி பஞ்சபூத தலங்கள்ல முக்கியமான ஒன்னான நீர், நீரை கொண்டாடும் திருத்தலமாக, காவிரி கரையில் இருக்கக்கூடிய திருத்தலமாக, ஸ்ரீரங்கத்துக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு திருத்தலமாக, யானை நுழைய முடியாத திருத்தலமாக, யானையும் சிலந்தியும் பார்வதி தேவியும் வழிபட்ட திருத்தலமாக, சித்தராக வந்திருந்து சிவபெருமான் அருள் செய்த திருத்தலமாக, ஆற்றல் மிகுந்த திருத்தலமாக, தேடி வந்து தாம்பூலம் வச்சு வேண்டிக்கிறவங்களுக்கு அன்னை பார்வதி அருளை அள்ளி அள்ளி தரக்கூடிய திருத்தலமாக, சிவனும் சக்தியும் ஒன்றென உலகத்திற்கு சொல்லும் உன்னத திருத்தலமாக இருக்கிறது இந்த திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் திருக்கோவில். அவரை தொழுதால் நம் வாழ்வில் குறையொன்றும் இல்லை.